The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
பவித்ரா விஷயத்துல நீ பண்ணது தப்பு. நீ அந்த தப்ப உணர்ந்து பவித்ராவை ஏத்துக்கணுங்கிறதுக்காக தான் பொன்னியோ ராணியோ இது எல்லாம் பிளான் பண்ணாங்க. அதுக்காக சில வேலைங்க செஞ்சாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்து மேல எந்த பாவமும் பழியும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு தாய் பண்ண காரியம். அதுக்கு நாடகம் ஆடுறது, வேஷம் போடுறது, அப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது.
நீங்க எல்லாரும் சேர்ந்து இங்க வச்சு என்ன கார்னர் பண்ணா நான் ஒத்துப்பேன் நினைச்சீங்களா? இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலே அவ கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்.
பொன்னியோட பையனாச்சுன்னு நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இல்லன்னா நீ பண்ண தப்புக்கு நான் உள்ள வரும்போதே உன்னை ரெண்டு அற விட்டுருப்பேன். என்ன காரியம் பண்ணிருக்க? எல்லாமே ஒரு கிரைம். நீ பண்றது ஒன்னொன்னும் கிரைம். அதுக்கான தண்டனை என்னன்னு தெரியுமா? ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாக்குறது வெறுமனே சீட்டிங் கேஸ் கிடையாது, அது ரேப் கேஸ். அதுக்கு மட்டும் IPC 376 படி 7 வருஷம் உள்ள இருக்கணும். இப்ப நீயும் உன் ஃப்ரெண்ட் அவளை கடத்தி வச்சு உள்ள அடைச்சு வச்சிருந்தீங்களே, அது kidnapping and wrongfully confinement case. IPC 365 படி அதுக்கு இன்னும் ஒரு 7 வருஷம் உள்ள இருக்கணும். இது வெறுமனே கிட்னாப்பிங் மட்டும் இல்ல, மயக்க மருந்து கொடுத்து மயக்கத்துல அவளை கடத்திருக்கீங்க.
அம்மா,
அது அட்டெம்ப்ட் டு மர்டர் கேஸ். அதுக்கும் IPC 302 படி அதுக்கும் 1 வருஷம் ஜெயில் இருக்கு. அதுக்கு மேல இன்னொரு பொண்ணை ஏமாத்தி அவளுக்கு தாலி கட்ட முயற்சி பண்ண கேஸும் இதுல இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஆட் பண்ணி பார்த்தா என்ன வரும் தெரியும்ல? இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, அடுத்த ஜென்மமும் சேர்ந்து நீ உள்ளதா இருக்கணும். என்ன பண்ண போற? நீ பவித்ராவோட கழுத்துல தாலிய கட்டி குடும்பம் நடத்த போறியா, இல்ல ஆயுள் முழுக்க ஜெயில இருக்க போறியா? சொல்லு.
சொல்லுடா.
இன்ஸ்பெக்டர், இவன் வேலைக்கு ஆக மாட்டான். இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுமோ நான் பாக்குறேன். வாங்க.
ஆண்டி வேணாம் ஆண்டி, சார் வேணாம் சார்.
ஹேண்ட் கப் குடியா.
நீங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்கிறேன் ஆண்டி. உண்மையை ஒத்துக்கிறேன், உண்மையை ஒத்துக்கிறேன். நான் பவித்ராவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவ கழுத்திலே தாலி கட்டிடுறேன்.
பாத்தியா பொன்னி, உன் பையனை, அவனுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் சரி.
சூர்யா, நீ உன் அப்பா கிட்ட போய் நான் பவித்ராவை காதலிச்சேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அது மட்டும் சொல்லு. பவித்ராவோட கழுத்துல தாலிய கட்டி அவளோட கண்ணியமா நீ குடும்பம் நடத்துற. அவளுக்கும் உனக்கும் நடந்த எந்த விஷயமும் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா?
மா, அப்பா கிட்ட எப்படிமா?
அவ கண்ணுல எப்பவாவது ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு மறுபடியும் நான் இங்க வந்து நிப்பேன். ஜாக்கிரதை, ஓகே?
இல்ல ஆண்டி, நான் அவளை கண் கலங்காம பாத்துப்பேன்.
அக்கா, பவித்ரா அவ எங்க?
இன்ஸ்பெக்டர், பவித்ராவை கூட்டிட்டு வாங்க.
Okay madam.
Pavithra, Pavithra.
ஆ பொன்னி, முகூர்த்த நேரம் முடிய போது, சீக்கிரமா பவித்ராவை கல்யாண பொண்ணா ரெடி பண்ணுங்க. சூர்யா, உன் அப்பா கிட்ட போய் விஷயத்த சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணு.
சரி
அக்கா. ராணி அக்கா,
ராணியை என் வீட்டுல அடைச்சு வச்சிருக்கேன்னு சிவா எப்ப சொன்னானோ அப்பவே கதவை திறந்து அவளை வெளியே கொண்டு வர ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜம்முன்னு இங்க வந்து நிக்க போற.
சரிங்கக்கா.
ஆ வா சூர்யா, வா போலாம்.
போ, நீ வா.
ஒரு நிமிஷம் ஸ்வேதா, என்னங்க இது?
இரு ராஜாராம், என்னப்பா நடக்குதுங்க? போனவங்க வேற இன்னும் வரல, முகூர்த்த நேரம் முடிய போகுதுப்பா.
எனக்கு ஒன்றும் புரியல மாணிக்கம். ராணி மேடம் எதுக்கு போலீஸோட வந்தாங்கன்னு தெரியலையே. சரி இரு, நான் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
போப்பா, சீக்கிரமா போய் பாருப்பா.
போங்க அண்ணே.
பவித்ரா,
என்னங்க?
என்னாச்சு பொன்னி? ஏன் சூர்யா தனியாக கூட்டு போய் விசாரிக்கிறீங்க? என்ன பிரச்சனை? காணாம போன பவித்ரா வந்திருக்கா, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க. என்ன நடக்குது, என்ன ஆச்சு ஒன்றும் புரியல எனக்கு. என்னடா, எதுக்கு இப்படி எழுதிருக்க? என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லப்பா.
சூர்யா, அதான் அப்பா கேக்குறாருல, வாய் திறந்து சொல்லு.
பா.
சொல்லு. கேட்கறல்ல, சொல்றா.
பா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா.
ராஜாராம், என்னப்பா இதெல்லாம்?
வாங்க.
வாணி.
டேய், என்ன பேசுறோம் தெரிஞ்சுதான் பேசுறியா?
பா வந்து
சூர்யா, ஏன் தயங்குற? தைரியமா சொல்லு. தப்பு பண்ணும்போது மட்டும் தைரியமா பண்றீங்க, உண்மைய சொல்றதுக்கு மட்டும் ஏன் தயங்குறீங்க? தைரியமா சொல்லு.
மாப்ள சொல்லுங்க மாப்ள, ஏன் கல்யாணம் வேணாம்னு சொல்றீங்க? எங்க மேல ஏதாவது தப்பா? இல்ல என் பொண்ணு மேல ஏதாவது தப்பா? சொல்லுங்க மாப்ள. ராஜாராம் சொல்ல சொல்லு ராஜாராம்.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. நான் இவ்வளோ நாள் பவித்ராவை தான்ப்பா லவ் பண்ணேன்.
பவித்ராவா?
என்னடா சொல்ற? பவித்ரா லவ் பண்ணியா?
ஆமாப்பா, நான் அவளைத்தான் லவ் பண்ணேன். சின்ன ஒரு சண்டையால அவளுக்கும் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு.
டேய், அப்ப நீதான் எல்லாத்துக்கும்.
சந்துரு.
அம்மா இல்லம்மா, எல்லாத்துக்கும் இவன் தாம்மா காரணம். இவன
சந்துரு, அவன் தான் உண்மையை ஒத்துக்கிட்டான்ல, அப்புறம் என்ன, சும்மா இரு.
அம்மா.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாப்பா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணோம். இப்போ அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. நான் பண்ண தப்ப மன்னிச்சிருங்கப்பா. எனக்கும் பவித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
ஸ்வேதாவை தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அவ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்ல. நான் ஜெர்மன் போறேன்னு சொன்னேன். எல்லாம் பொய்யா? சொல்றா, அதெல்லாம் பொய்யா?
அப்பா, பவித்ரா மேல உள்ள கோவத்துல சொல்லிட்டேன்ப்பா.
ஐயோ, எனக்கு
சொல்லு.
வேண்டாங்க, நான் சொல்றது
உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அவன் தப்பு பண்ணிருக்கான், தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கை மனம் வர வரைக்கும் வந்து நிக்குது.
இப்பதான் நான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
இப்ப வந்து வேணாம்னு சொல்ற? பதில் சொல்றா. சொல்லு சொல்லு.
என்னங்க? ஐயோ
அங்கிள், அங்கிள், அங்கிள் வேண்டாம் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், அவனை விட்டுருங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், விட்டுருங்க அங்கிள்.
பவித்ரா, பவித்ரா, நீ வா, நீ வா இங்க.
எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி இருக்கான் பாரு. இவ்ளோ நாள் எதையுமே சொல்லாம மறைச்சிட்டான். நம்ம தேடிக்கிட்டு இருந்தவன் இவன் தானா? முதலே தெரிஞ்சிருந்தா இவ்ளோ தூரம் வந்திருக்க மாட்டோம்.
ஊருக்கே உபதேசம் சொல்றவரு சொந்த புள்ளைக்கு புத்தி சொல்ல போல இருக்கு.
ஒரு தடவை அன்னைக்கு ஃபேக்டரியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கிட்ட ஒருத்தர் தப்பாக நடந்துக்கிட்டான். அதனால் அவனை அடித்து அப்போவே வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் இப்போ அவரோட பையன் அதே தப்பாக பண்ணியிருக்காரு. பாப்போம் பாப்போம் என்னதான் தீர்ப்பு சொல்ல போறாருன்னு.
துரைசாமி, இந்த உபதேசம்லாம் ஊருக்கு தான் ஐயா, சொந்த பிள்ளைக்கெல்லாம் இல்லை.
ஹலோ, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. ராஜாராம் சார் எப்பவுமே ஒரே மாதிரி தான். அவர் பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி.
அதையும் பார்ப்போம்.
பொன்னி, இந்த விஷயம் உனக்கு முன்னாலே தெரியுமா? சொல்லு பொன்னி. அதனாலதான் இந்த கல்யாணத்தை ஆரம்பத்திலிருந்தே வேணாம் வேணாம் தடுத்துட்டே இருந்தியா?
ஆமாங்க.
இவ்ளோ நாளா இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கே பொன்னி. நான் உன் மேல உசுரையே வச்சிருக்கேன். உசுருக்கு உசுரா இருக்க என்கிட்ட கூட இந்த உண்மைய சொல்லாம இவ்ளோ பெரிய விஷயத்த மறைச்சு இந்த குடும்பமானதை காப்பாத்திருக்கே பொன்னி. உன் உடம்ப வருத்தி இவ்ளோ வேண்டுதலும் இதுக்காக தான் செஞ்சியா? உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி.
ஏமா, நீ இந்த உண்மை தெரிஞ்ச என்கிட்ட மறைச்சிட்டே இல்லம்மா? பவித்ரா, என் அண்ணன் தான் உன் லவ்வர்னு தெரிஞ்சும் இத்தனை நாளா என்கிட்ட சொல்லாம அதை மறைச்சிட்ட பாத்தியா? அது முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்படி மட்டும் சொல்லியிருந்தேன்னா இவனை எப்பவோ உன் கழுத்துல தாலி கட்ட வச்சிருப்பேன்.
எல்லாருமா சேர்ந்து என் முதுகுல குத்திட்டீங்கல்ல?
ஐயோ, என்னங்க நீங்க?
அப்பா,
டேய் பேசாத. எல்லாருமா சேர்ந்து முட்டாளாக்கிட்டீங்கல்ல?
இல்லங்க, நான் எதுக்கு மறைச்சேன்னு உங்களுக்கு காரணம் தெரிஞ்ச.
பொன்னி,
ஏன் பொன்னி, இதான் நடந்தது முன்னாலே சொல்லியிருந்தா மேடை வரைக்கும் வந்து அவமானப்படாம முன்னாலே நிறுத்திருக்கலாம்ல.
என்ன மன்னிச்சிடுங்க.
வேணாம், பேசாத. நீ, உன் பையன், பவித்ரா எல்லாருமா சேர்ந்து நாடகமாடி என்ன பலி கொடுத்துட்டீங்கல்ல, என் மூஞ்சில கறி அள்ளி பூசிட்டீங்கல்ல, என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல.
நிறுத்துங்க. அவமானப்பட்டது நீங்க இல்ல, நாங்க தான் அவமானப்பட்டோம். நாங்க தான் அவமானப்பட்டு நிக்கிறோம். உங்களை நம்பி தானே இந்த கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணோம். இப்ப வந்து இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? மணமேடை வரைக்கும் வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் நின்னு போறது எவ்வளவு வலி தெரியுமா?
தங்கச்சிமா, இந்த விஷயம் உங்களுக்கு மொதவே தெரியல. சொல்லிருந்தீங்கன்னா கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கலாம்ல. இத்தனை பேருக்கு முன்னாடி இந்த தலைகுனிவு எங்களுக்கு தேவையா? என் பொண்ணோட முகத்தை பாருங்க. உங்க பையன் பண்ண தப்புக்காக நாங்க தண்டனை அனுபவிக்கணுமா? சொல்லு ராஜாராம்.
என்ன மன்னிச்சிரு மாணிக்கம்,
பா.
என்ன மன்னிச்சிரு.
நீங்க மன்னிச்சிருங்கன்னு ஈஸியா ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. ஆனா மணமேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்னு போறது எவ்வளவு வலி தெரியுமா?
இனிமே என் பொண்ண யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க?
எல்லாரும் என் பொண்ணை எப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு தெரியுமா ராஜாராம்? பெரிய பிசினஸ்மேன் the great மாணிக்கோட பொண்ணு கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னு அவன் அவன் என் பொண்ணோட போட்டோவை சோசியல் மீடியால போட்டு நார் அடிப்பான். என் பொண்ணை போற வரவங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டு அசிங்கப்படுத்துவாங்க. என்னையும் கேட்டுல அசிங்கப்படுத்துவாங்க. இந்த அசிங்கம் எங்களுக்கெல்லாம் தேவையா சொல்லு ராஜாராம்? பெரிய குடும்பம், கௌரவமானவங்க, என் நண்பர் ரொம்ப நல்லவன், அவன் பசங்கெல்லாம் நல்ல ஒழுக்கமானவங்களா இருப்பாங்கன்னு தானே நான் ஆசைப்பட்டேன். இப்படி எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணோட ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டீங்களே.
மாணிக்கம், உன் பொண்ணு கல்யாணம் நடக்கும். கண்டிப்பா உன் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வருவா.
ராஜாராம், நீ என்ன சொல்ற? எனக்கு புரியல.
ஆமா மாணிக்கம், என் பையன் சந்துரு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்.